ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று கடவுளின் கையில் இருக்கின்றவை என்ன என்ற தலைப்பிலே நாம் இறைவசனங்களை தியானிப்போம். நம் மனித உடலின் ஒவ்வொரு அவயங்களும் முக்கியமானவைகள். அவற்றில் மிக சிறந்த அவயம் நம் கைகள். காலை எழுந்ததிலிருந்து இரவு படுக்க செல்லும் வரை இந்த கைகள் எவ்வளவாய் நமக்கு துணை நிற்கிறது. பிறர் உதவியின்றி நம் சொந்த கையினாலேயே நாமே பாடுபட்டு உழைக்கின்றோம். நமக்கு மட்டுமன்றி பிறருக்கும் உதவி செய்ய கைகள் தான் முன் வருகிறது. அநேக நேரங்களில் நம் கைகள் நன்றாயிருந்தாலும் நம் குடும்பத்திலோ அல்லது நமக்கு நெருக்கமானவர்களையோ பார்த்து அவர்கள் எனக்கு வலக்கை ரைட் ஹேண்ட் போன்றவராய் இருக்கிறார்கள் என்று ஒரு மனிதரை கையாக பார்க்கின்றோம். அவர்கள் என்னோடு இல்லாவிட்டால் என்னால் என் சொந்த கையால் எதையும் செய்ய முடியாது என்று அங்கலாய்க்கின்றோம். பிரியமானவர்களே, நம்முடைய உடலின் அவயமாகிய கைகளை மட்டும் பார்க்காமல் வாழ்வில் நம்மை தாங்கி பிடிப்பவர்களையே நமக்கு கரங்களாக மாறிவிடுகிறார்கள். நம் வாழ்வின் இறுதி வரை நம்மை விட்டு விலகாதவராய் தம் நீதியின் கரத்தில் நம்மை தாங்கி நிற்கின்ற கடவுளை நோக்கி நாம் பார்ப்போம். இவ்வுலகில் கடைசி வரை நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று சொன்னவர்கள் மாறிவிடலாம், மறைந்து விடலாம், அல்லது தம் கரங்களை குறுக்கி விடலாம். மாறாதவர் என்றும் தமது வலது கரத்தினால் நம்மை காக்கும் தெய்வத்தை நாம் நினைவு கூறுவோம். பிரியமானவர்களே, இன்று நம் தேவனுடைய ஆண்டவருடைய கரத்தில் இருப்பவை என்ன, யார் என்பதை வசன ஆதாரத்துடன் தியானிப்போமா? சொல்லப்படும் வசனங்களை குறித்து கொண்டு அவற்றை மீண்டும் மீண்டும் வாசித்து உள்வாங்குவோம். எந்த அளவுக்கு நாம் வேத வசனங்களை ஆய்ந்து வாசிக்கின்றோமோ அதனாலே நாம் யார் என்றும் நமக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கும் உண்மையான தெய்வத்தை பற்றியும் நாம் அறிந்து கொள்வோம். நாம் அறிந்து கொள்ளும் இந்த உண்மை நம்மை எப்பொழுதும் விடுதலையாக்கக்கூடியதாக இருக்கிறது. இணைச்சட்டம் 33ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே, உண்மையாகவே மக்களினங்களின் அன்பர் அவர், அவர் தம் புனிதர்கள் அவர் கையில் உள்ளனர், அவருக்குரியவர்கள், அவரால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், விண்ணக அழைப்பில் பங்கு கொண்டவர்கள், அவருடைய தூயவர்கள் அனைவரும் அவர் கரத்தில் இருக்கிறார்கள்.
எசாயா 62ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே, ஆண்டவரின் கையில் நீ அழகிய மணிமுடியாக திகழ்வாய், உன் கடவுளின் கரத்தில் அரச மகுடமாய் விளங்குவாய். பிரியமானவர்களே, கடவுளின் கையில் அவர் நம்மை எவ்வளவு அன்புடன் மதிப்புக்குரியவர்களாய் நம்மை தாங்கி கொண்டிருக்கிறார் என்பதை நாம் பார்க்கின்றோம். இரண்டாவதாக, அனைத்து படைப்புகளின் உயிரும் அவர் கையில் உள்ளதாம். யோபு 12ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே, அவர் கையில்தான் அனைத்து படைப்புகளின் உயிரும் மனித இனத்தின் மூச்சும் உள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. மூன்றாவதாக நாம் பார்க்கின்றோம், காலங்கள் அவர் கைகளில் உள்ளது. திருப்பாடல் 31:15 நீங்கள் வாசித்து பாருங்கள். என் வாழ்வின் ஒவ்வொரு கட்டமும் உமது கையில் உள்ளது என்று எழுதப்பட்டுள்ளது. பிரியமானவர்களே, இப்பொழுது தெரிகிறதா நம் உயிர் மூச்சு, நம் வாழ்வின் ஒவ்வொரு கட்டமும் யார் கையில் உள்ளது என்று? மலைகளை போன்று மனிதர்களின் கையை நம்பினது, மருத்துவர்களை நம்பினது, பணத்தை நம்பினது, சுய பலத்தை நம்பினது. அதனால் என்ன லாபம்? எது நிலையானது, அழியாதது என்று நாம் உணர வேண்டும். கடவுள் இன்னும் இருக்கிறார். தம்மை உண்மையில் தேடுகிறவர்களுக்கு தன்னை அவர் வெளிப்படுத்தக்கூடியவராய் இருக்கின்றார். மூன்றாவதாக நாம் பார்க்கும் பொழுது, பூ உலகின் ஆழ்பகுதிகள் அவர் கையில் உள்ளன, மலைகளின் கொடுமுடிகளும் அவருக்கே உரியன என்று திருப்பாடல் 95:4 நாம் வாசிக்கின்றோம். நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு பகுதியில் வாழ்ந்து கொண்டு பூ உலகை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு கட்டிடம் கட்டுவதற்கு அடித்தளம் மிகவும் கவனமாக போடுகிறோம். ஆனால் கடவுள் கூறுவதை பாருங்கள், பூ உலகின் ஆழ் பகுதிகள் அடித்தளமே அவர் கையில் உள்ளதாம். மனிதன் பூமியின் மேல் தளத்தை தோண்டி அஸ்திபாரம் போடுவான். ஆண்டவரின் ஞானமோ அவருடைய கையில்தான் பூ உலகின் அடித்தளத்தையே அவர் வைத்திருக்கின்றார். தேவ ஞானத்திற்கும் மனித ஞானத்திற்கும் எவ்வளவு வேறுபாடாக இருக்கின்றது. நான்காவதாக நாம் பார்க்கின்றோம், நீதிமொழிகள் 21:1 மன்னவன் மனம் ஆண்டவரின் கையுக்குள் அடங்கியிருக்கிறது என்று. ஆளுகிறவர்களின் மனம், இருதயம் ஆண்டவரின் கையில் உள்ளதாம்.
வாய்க்கால் நீரை போல அவர் தம் விருப்பப்படி அவர்களை திருப்பி விடுகிறார் என்று சொல்லியிருக்கிறது. பிரியமானவர்களே, மூவுலகையும் ஆளுகை செய்கிறவர் ஒவ்வொரு ஆளுகை செய்கின்ற தலைவர்களின் உள்ளங்களை தம் கரத்தில் வைத்திருக்கின்றார். பார்வோனின் இதயத்தை கடினப்படுத்தி மகத்துவத்தை வெளிப்படுத்தின தன் கரத்தின் ஆற்றலை அவர் காணச் செய்ய வல்லவராயிருந்தார். அவர் கரமே செங்கடலை இரண்டாக பிளந்தது. தம் ஆற்றலால், தம் ஆற்றலுடைய ஆற்றல் நிறைந்த அந்த கரத்தினால், புயத்தினாலே பாலைவனத்தில் இஸ்ரேல் மக்கள் அவர்களை வழிநடத்தக்கூடியவராக இருந்தார். அவருடைய பலத்த கரத்திற்குள் நாம் அடங்கியிருப்போம். நாம் வாழ்விலும் நம்முடைய வாழ்விலும் பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவராக இருக்கின்றார். ஆமென். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் அன்பு ஆண்டவரே, உம்மை துதிக்கின்றோம். உமது பேரன்பை நினைத்து உமக்குள் களி கூர்ந்து உம்மை துதிக்கின்றோம். அழிந்து போகின்ற இந்த ஊனுடலின் கரத்தை நம்பி அல்ல, எங்களுக்குள் அழியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உம்முடைய நித்திய கரங்களை நோக்கி பார்க்கின்றோம். எங்களை தேற்றுகின்ற, தாங்கிக் கொள்கின்ற, தப்புவிக்கின்ற, அணைத்து கொள்கின்ற உம்முடைய கைகளிலே எங்களை பொறித்து கொண்டிருக்கின்ற உம்முடைய கைகளை நாங்கள் முத்தம் செய்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். தொடர்ந்து உமது கரம் எங்களை தாங்கி வழிநடத்தட்டும். உம்மை அறிதலே நிறைவான நீதி என்று நீர் சொல்லியிருக்கின்றீர். எங்களை தொடர்ந்து உம்முடைய நீதியின் பாதையிலே வழிநடத்தும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.